கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே. பொன் கண்டதுண்டு பெண் கொண்டதில்லை, அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை. தென்காசி சாரல் கூட நீ இல்லாமல் வைகாசி வெயில் போல வாட்டுதே. பன்னீரை தொட்டால் கூட நீ இல்லாமல் வெந்நீரை போல வெப்பம் காட்டுதே. மையளந்த கண்ணும் என் கையளந்த பின்னும் மின்சாரம் பாய்ச்சுமா. கல்லிருக்கும் கிண்ணம் என்னுள்ளிருக்கும் வண்ணம் உன் பார்வை பார்க்குமா. பக்கம் வா பக்கம் வா பள்ளி பாடம் சொல்லவா, அப்பப்பா தப்பப்பா இது முதலிரவா. மித்த ஒன்றும் தேவையில்லை, கற்றுக்கொள்ளும் பாடம் இல்லை, மொத்தமாக பூத்த முள்ள வித்தையுள்ள வெடலை புள்ள. படிச்சா வருமா புடிச்சா விடுமா, நினைச்சா தருமா இருமா கொடுமா. எட்டாத கனியும் இல்லை, எடுத்து ஒன்ன தடையும் இல்லை, கட்டாத காளையும் தான் காவலும் இல்லை. ஏறாத மலையினிலே ஏறி வரும் வேலையில, மாறாத ஆசை இது தீரவும் இல்லை. வருவேன் தனியே புதுமாங்கனியே. உடைவாளில் நீ எந்தன் உடை தொட்ட அந்நேரம், உன் பார்வை எந்தன் உயிர் தொட்டதறிவாயோ. கோழைக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்வே என்னாகும், உன் வாளுக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்வே பொன்னாகும். நீ என்னை மீண்டும் திருடத்தான் வேண்டும், முரட்டு கைகள் தொட்டு மொட்டுக்கள் பூக்க வேண்டும். ottagathakattiko கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி. உன் பேரை சொல்லி சொல்லி கூந்தல் மீது அன்றாடம் முல்லை பூவை சூடுவேன். சிங்கார பெண்ணை என்றும் நீங்கிடாது சிற்றாடை போலே வந்து கூடுவே. செம்பருத்தி ஒன்று உன் சிந்தைக்குள்ளே நின்று சல்லாபம் தேடுதோ.
சங்கமங்கள் கண்டு உன்னங்கங்களில் இன்று செந்தேனும் ஓடுதோ. இன்பங்கள் என்னென்று சொல்ல வார்த்தை இல்லையே, இன்றைக்கும் என்றைக்கும் இனி பிரிவில்லையே. மித்த ஒன்றும் தேவையில்லை, கற்றுக்கொள்ளும் பாடம் இல்லை, மொத்தமாக பூத்த முல்ல வித்தையுள்ள வேடலை புள்ள. படிச்சா வருமா புடிச்சா விடுமா, நினைச்சா தருமா இருமா கொடுமா. எட்டாத கனியும் இல்லை, எடுத்து ஒன்ன தடையும் இல்லை, கட்டாத காளையும் தான் காவலும் இல்லை. ஏறாத மலையினிலே ஏறி வரும் வேலையில, மாறாத ஆசை இது தீரவும் இல்லை. வருவேன் தனியே புதுமாங்கனியே. ottagathakattiko கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஒத்துழைக்க ஒத்துக்கோ பத்த வச்சா பத்திக்கோ வாய் வெடிச்ச மொட்டுக்காரி. விட வேண்டும் அச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாலை செயலை சொல்லுமடி மிச்சத்தை. விட வேண்டும் அச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாலை செயலை சொல்லுமடி மிச்சத்தை. ottagathakattiko கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி.